Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன எச்சரிக்கையான விஷயம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது மாதமான ஆனி மாதத்துடைய 5ஆம் நாள். கிழமை பார்த்திங்கன்னா நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை ஒரு ஆபத்தான நாள் அப்படின்ட்டு காலாண்டரில் பார்த்து நிறைய பேர் நினைக்கிறோம். காலாண்டரில் அப்படி என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்ட்டு இன்னொரு டைம் முன்னாடி கூட கூட போய் பார்த்துட்டு வாங்க. இல்லைனா உங்கள் வீட்டு காலாண்டரையே பாருங்கள். ஸோ அதில் நவமி அப்படிங்கிற திதியானது குறிப்பிடப்பட்டிருக்கும். நவமிங்கிறது நிறைய பேர் ஆபத்தான நாளுன்னு நினைக்கிறோம். உண்மையாலுமே நவமி எப்பேற்பட்ட நாள், நவமியில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நவமி பற்றிய வீடியோ இது. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி அஷ்டமி நவமி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயன் பெறலாம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அஷ்டமி நவமி அன்னைக்கு நல்ல செயல்கள் செய்ய தயங்குவதற்கு என்ன காரணம், அப்படியே மீறி செய்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற முழு விவரங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அஷ்டமி நவமி பற்றி ரொம்ப தப்பாக நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அஷ்டமி நவமி பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். அஷ்டமி நவமிங்கிறது நல்ல செயல்கள் செய்ய தயங்குவதற்கு இனி நீங்கள் தயங்காமல் இருப்பீங்க. சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ணன் பிறந்த அஷ்டமியையும் ராமன் பிறந்த நவமியையும் எல்லாருமே நாம் வந்து அந்த டைம் கொண்டாடுறோம். ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் வந்து ஒவ்வொரு மாதமும் வரும்ல, அப்போ இந்த நாளில் எதையும் தொடங்குவதற்கு பயப்படுவோம். ஸோ ஏன் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் ஜோதிட ரீதியாக. சாதாரணமாக அஷ்டமி நவமியில் தொட்டது துளங்காது என்றொரு பழமொழி இருக்குது. ஆனால் நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி நவமி கிருஷ்ணருக்குரிய அஷ்டமியாகவும் ராமனுக்குரிய நவமியாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் மட்டும் நல்லதுங்கிற மாதிரியும் மற்ற மாதங்கள் வர்றது கெட்டது மாதிரி சொல்கிறோம்ல, அதை வந்து நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறுத்திக்கணும். 8, 17, 26 இந்த தேதிகளில் பிறந்தவங்க அஷ்டமியில் எது வேண்டுமானாலும் செய்யலாம். உங்களுக்கு அஷ்டமியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது.
ஏனென்றால் அஷ்டமி என்பது 8வது திதி. அதனால் 8வது எண்ணில் 8ல் 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இது கரெக்டாக ஒத்து வரும். ஸோ அதனால் அஷ்டமி நவமியில் பிறந்தவங்க இந்த தேதியில் இருந்தீங்கன்னா, அதாவது அஷ்டமியில் இந்த தேதி வர்ற மாதிரி நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தடையும் ஏற்படாது. யாராவது உங்ககிட்ட அஷ்டமி நவமியில் புது காரியம் செய்ய வேணான்னு சொன்னாங்கன்னா அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து அவங்க பேச்சை கேட்க வேண்டாம். அவங்களையும் அவங்க பேச்சையும் நீங்கள் உங்களுக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவங்க அஷ்டமியில் எது வேண்டுமானாலும் செய்யலாம். அதே போல் 8 என்பது சனி பகவான் ஆதிக்கம் உடைய எண். மகர ராசி கும்ப ராசிக்காரங்களுக்கு அஷ்டமி அன்று எது வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் சனி பகவானுடைய ஆதிக்கம் பிறந்தவர்களாக இருக்கிறவங்க கூட எது வேணாலும் செய்யலாம். அதாவது ஜாதகத்தில் சனி உச்சம் அல்லது ஆட்சி பெற்றவர்களாக இருக்கிறவங்க அஷ்டம திதியில் எது வேண்டுமானாலும் செய்யலாம். நீங்கள் எது செய்தாலும் அது உங்களை பாதிக்காது. அதே போல் நவமி என்பது 9வது திதி. 9 எண்ணில் அடங்குவது 9, 18, 27 ஆகிய தேதிகள். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்க நவமி வந்து நீங்கள் மிகவும் விசேஷமானதாக கருதி எது வேணாலும் பண்ணலாம். இது செவ்வாயுடைய ஆதிக்கம் உள்ள இருக்கக்கூடிய திதி. ஸோ இதனால் செவ்வாயோடு மேசராசி விருச்சிக ராசியில் பிறந்தவங்கெல்லாம் நவமியில் எந்த காரியம் வேண்டுமானாலும் செய்யலாம். எது செய்தாலும் உங்களுக்கு தடங்கிறது வந்து இருக்காது. அஷ்டமி நவமி திதிகளில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டது துளங்கும், தொட்டது துளங்காது என முன்னோர்கள் கூறுவாங்கள்ல, ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. அஷ்டமி நவமி திதிகளில் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிவுக்கு வரும். சில நேரம்தான் சில பேருக்கு சில காரியங்கள் முடிவுக்கு வராது, தொடர்ந்து கொண்டே போகும் என்பதனால் அப்படி ஆபத்தான நாள்னு கூறுவாங்க. மற்றபடி இது ஆபத்தான நாள் கிடையாது. கோகுல அஷ்டம திதியில் கிருஷ்ணர் அவதரித்தது அனைவரும் தெரிந்த விஷயம். ஆனால் அந்த திதியில் பிறந்த காரணத்தால் அவர் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாருங்கிறதுனால தான் இந்த மாதிரி இந்த திதி மோசமானதுன்னு நினைக்கிறோம். அவதார புருஷன் என்பதால் அவற்றை வந்து சமாளிக்கிறது வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இருக்கும், நமக்கு இருக்காதுன்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு காரணம் என்னென்னா இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் உணர்த்துவதற்காக வந்தார். ஸோ இறுதியில் வெற்றி பெற்றார். அதனால் இது மோசமான திதி கிடையாதுங்கிறத நம்புங்க. இதே போல் நவமியில் பிறந்த ராமர் அரியணை இருக்கக்கூடிய நேரத்தில் மாற வந்து நேர்ந்தது. அப்புறம் காட்டுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாம் நவமி திதியில் அவர் பிறந்த காரணத்தினால தாங்கிற மாதிரி நாம் நினைக்கிறோம். ஆனால் அதுவும் அப்படி கிடையாது. அதுக்கும் வந்து நடந்ததற்கு பின்னாடி வேறு காரணம் இருக்குது. ஸோ எனவே நவமி அஷ்டம திதிகளில் சுபகாரியங்கள் செய்வது பற்றி நீங்கள் இனி யோசிக்கவே வேண்டியதில்லை. ஸோ சுபகாரியங்கள் வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம், தவிர்க்கணுங்கிறது கிடையாது.
இந்த திதிகளில் தெய்வீக காரியங்கள், மந்திரங்கள் ஜெபிக்கிறதெல்லாம் இன்னும் விசேஷம். ஹோமங்கள் உள்ளிட்டவையெல்லாம் இந்த நாளில் செய்கிறது அதிபயங்கரமான ஒரு விஷயம். செங்கல் சூளை வைத்திருக்கிறவங்க அதுக்கு நெருப்பு மூட்டுறது, எதிரிகள் மீது வழக்கு தொடுக்கிறது, ஆயுதங்கள் பிரயோகிக்கிறது, எதிரி நாட்டின் மீது போர் தொடுப்பது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாத்துக்குமே அஷ்டம நவமி திதிகள் ஏற்றவை தான். அதனால் நம்மளுக்கும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான காரியங்கள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அஷ்டமி நவமி பற்றி இனி நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளை ஆணியில் தேய்பிறை நவமி அஷ்டமி. ஸோ அதனால் இவற்றை செய்தால் ஆன்மீக ரீதியான மிகுதியான பலன் உண்டு. ஸோ எவற்றை செய்தால் மிகுதியான பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஆன்மீக ரீதியாக நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. 12 தமிழ் மாதங்களில் மூன்றாவதாக வருவது ஆனி மாதம். தமிழ்நாட்டில் கோடைக்கால உச்சத்திற்கு செல்லக்கூடிய காலமாகவும் அதே நேரம் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் ஆனி மாதம் இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் தான் ஆனி திருமஞ்சனம், காரைக்கால் மாங்கனி திருவிழா போன்ற தெய்வீக வைபவங்கள் நடத்தப்படுது. இத்தனை சிறப்பு மிக்க ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி தினம் பைரவர் வழிபாட்டுக்குரிய சிறந்த தினமாக இருக்குது. ஸோ நாளை தினத்தில் நாம் பைரவரை எப்படி வழிபடுவது என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் அஷ்டமி தினம் வரும். இதில் தேய்பிறை அஷ்டமி தினம் சிவபெருமான் ஒரு வடிவமாக தோன்றிய நாள், அதாவது பைரவராக வந்த நாள். அதனால் இதில் பைரவர் வழிபாடு செய்கிறது ஒரு சிறந்த இதாக சொல்லப்படுது. நாளை புதன்கிழமை தினத்தில் வரக்கூடிய ஆணி தேய்பிறை அஷ்டமி மிகவும் விசேஷமான தினமாக சொல்லப்படுது. ஸோ ஆணி மாதத்தில் வரக்கூடிய நாளை தேய்பிறை அஷ்டமி சொர்ணகேஷ்ண பைரவர் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த தினமாகும். அதுலேயும் தேய்பிறை அஷ்டமி புதன்கிழமை வருவது மிகவும் சிறப்பானது. தேய்பிறை அஷ்டமி நவமியில் ராகு கால நேரமான 3 மணிலிருந்து 4:30 மணிக்குள்ளாக சொர்ணகேஷ்ண பைரவர் கோவில் அல்லது சிவன் கோவிலில் இருக்கக்கூடியவரை வழிபாடு செய்யணும். ஸோ சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பைரவர் சன்னிதானத்துக்கு சென்று சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி, செவ்வரளி மலர் மாலை சாத்தி, செவ்வாழை பழத்தை நெய்வேத்தியமாக செய்து தனித்தனியாக 5 வகையான எண்ணெய்கள் ஊற்றி 5 தீபங்கள் ஏற்றி சொர்ணகேஷ்ண பைரவருக்குரிய மந்திரங்கள் துதித்து பைரவரை வணங்க வேண்டும். மேலும் இந்த சமயத்தில் தான் பைரவர் காயத்ரி மந்திரத்தை 108லேருந்து 1008 எண்ணிக்கையில் துதிப்பது நல்லது.
மேற்கொண்ட முறையில் ஆனி மாத தேய்பிறை அஷ்டமியில் நாளை சொர்ணகேஷ்ண பைரவரை வழிபடுபவர்களுக்கு சிறிது காலத்தில் எப்படிப்பட்ட பண கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கோ. வாங்கிய கடன்கள் அனைத்தும் விரைவில் கட்டி தீர்த்து விட முடியும். பொன்பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும். புதிய வீடு, மனை, வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். குடும்ப பொருளாதார நிலை உயரும். வீண் செலவினங்கள் ஏற்படாது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த அதிசயங்களுக்கு ஏற்ப நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த அதிசயங்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்கன்னா இந்த அதிசயத்தை நீங்கள் பெறுவதற்கு நான் சொன்ன அந்த ஆன்மீக விஷயங்கள் செய்து பலன் பெறுங்க. அதே போல் சுபகாரியம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற டவுட்டும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன செய்யக்கூடாது என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.